வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தினமுமே காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். அந்த வகையில் அமாவாசை நாட்களில் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய அந்த அமாவாசை நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது காகம் இந்த செயல்களை செய்தால் நிச்சயமாக முன்னோர்களின் அருள் கிடைத்ததை உணர்த்தும் அறிகுறியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னோர்களின் அருள் கிடைத்ததை உணர்த்தும் காகத்தின் செயல்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். காக்கை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களின் ஆத்மாவை குறிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் காக்கைக்கு ஒரு பிடி சோறு வைக்கும் பழக்கம் தொன்று தொட்டு நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் வந்து நாம் வைக்கும் அந்த உணவை எடுக்கின்றார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. காக்கை அப்படின்னு பார்த்தோன்னா சனி பகவானின் வாகனம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் காக்கைக்கு சோறிட்டோம் அப்படின்னா சனியின் தாக்கம் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாகவே பார்த்தோன்னா சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு உணவு வைப்பது ரொம்பவே ஒரு சிறப்பானது. தினமுமே உணவு வைப்பது அதைவிட மிக மிக சிறப்பானது. அதிலும் குறிப்பாக முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து படையலிட்டு அந்த உணவை காகத்துக்கு வைத்துவிட்டு அந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. அப்படி அமாவாசை நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது காகம் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு சில செயல்கள் செய்வதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். அதற்கான பதில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. காகம் இந்த செயல்களை செய்தால் நிச்சயமாக முன்னோர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைத்ததாகவே நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம். முதல் விஷயமாக பார்த்தோன்னா, நம்ம வைக்கிற அந்த சாதத்தை காகம் வந்து சாப்பிட்டு விட்டு சாப்பிட்ட பிறகு பக்கத்தில் இருக்கும் செழுமையான ஒரு மரத்தில் போய் அமர்ந்து நம் வீட்டை பார்த்தாலோ அல்லது சாதம் வைத்தவரை பார்த்தாலோ அல்லது செழுமையான மரத்தின் மீது உட்கார்ந்திருக்கும் காகம் மீண்டும் பறந்து வந்து நாம் வைத்த உணவை உண்டாலோ இந்த ஒரு விஷயம் நடந்ததுன்னா நிச்சயமாக முன்னோர்களின் மூலமாக நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட மாற்றம் ஏற்பட போகுது. முன்னோர்களின் ஆசிர்வாதம் அந்த அமாவாசை நாளில் நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. முன்னோர்களின் பார்வை நம் மீது விழுந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம்.
அடுத்த விஷயமா, நாம் வைத்த உணவை அந்த காகம் வந்து சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கும் பசு மாட்டின் மீது அந்த காகம் உட்கார்ந்து காகத்துடைய அழகால் அந்த பசுமாட்டின் தோல் மீது தேய்த்தது அப்படின்னா நிச்சயமாக நம் முன்னோர்களே வந்து அந்த உணவை சாப்பிட்டு விட்டு நமக்கு ஆசிர்வதித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு செயலை, அதாவது சாப்பிட்ட பிறகு பசு மாட்டின் மேல் உட்கார்ந்து தன்னுடைய அழகால் அதை தேய்த்தால் நிச்சயமாக முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைத்ததாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இனி நம் வாழ்வில் நமக்கு நடக்கவிருக்கும் மாற்றங்களை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பிரம்மாண்ட வளர்ச்சி பெறலாம், செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் நம் வாழ்வில் தோன்றுவதற்கான முக்கிய அறிகுறியாகவே அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா, நாம் வைக்கும் உணவை சாப்பிட வரும் அந்த காகம் அதனுடைய வாயில் காய்ந்த சருகு இல்லைன்னா காய்ந்த குச்சியை எடுத்துக்கொண்டு வருவதாக உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சுன்னா நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான ஒரு முக்கிய அறிகுறிகளாகவே நீங்கள் பார்க்கலாம். முன்னோர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்று செல்வ செழிப்போடு சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே அந்த காகத்தின் செயலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, காகம் நாம் வைக்கும் உணவை சாப்பிட்ட பிறகு பன்றி மீது உட்காருவதை நீங்கள் பார்க்க நேர்ந்தா நிச்சயமாக 10 தலைமுறைக்கும் நீங்கள் செல்வ செழிப்பாக ராஜ யோகத்தோட கம்பீரமாக பிரம்மாண்டமாக உங்கள் வாழ்வு மாறப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்தும் அறிகுறியாகவே அந்த ஒரு அறிகுறியை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இந்த மாதிரி அறிகுறிகள், அதுவும் பொதுவாக அமாவாசை நாளில் இந்த அறிகுறி உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சுன்னா உங்கள் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான முன்னோர்களே உங்களுக்கு காட்டிய அறிகுறிகளாக எடுத்துக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் உங்கள் வாழ்வை ஒவ்வொரு அடியாக நகர்த்தி கொண்டே இருக்கலாம். மிகப்பெரிய பிரம்மாண்ட வாழ்வை நிச்சயமாக பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இதை எல்லாத்தையும் விட மேலே சில சமயம் அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது அந்த காகம் அந்த உணவை எடுக்காமல் அப்படியே உணவை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கும், அல்லது காக சாப்பிடாமல் நம்மளையே திரும்பி பார்க்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா மனம் அப்படியே குழம்பி போகும். பித்ருகள் நம்மளை ஆசிர்வாதம் பண்ணலையோ இந்த மாதிரி ஒரு குழப்பத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். அந்த மாதிரி சமயம் நிச்சயமாக மனம் குழம்பாமல் தினம்தோறும் அந்த காகைக்கு உணவு வைக்கும் பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திட்டோன்னா நிச்சயமாக நாம் வைக்கும் இடத்தில் நம் உணவை தேடி அந்த காகம் கண்டிப்பாக வரும்.
ஏதாவது ஒரு நாள் போய் காக்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்தால் அந்த காகத்துக்கு வழி தெரியாது. தினமுமே உணவு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அடுத்த வரும் அமாவாசை நாட்களில் காகம் வந்து சாப்பிடுவதற்கான அத்தனை வழிவகைகளையும் நாம் செய்து அந்த காகத்துக்கு உணவு வைத்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பித்ருகளாக நாம் நினைக்கும் காகம் நம்ம வைக்கும் உணவை சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுக்கு சிதார்த்தம், திதி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கொள்ளலாம், யோசித்து செய்து கொள்ளலாம். பித்ருகளுக்கு அமாவாசை நாட்களில் அவங்க இறந்த திதிகளின் போது திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்தோன்னா முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களும் திருப்தி அடைவாங்க, அவங்களும் சந்தோஷமாக நம்மை வாழ வைப்பாங்க அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. எந்த விதமான பதிவுகள் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் ஸ்பெசிஃபை பண்ணிட்டீங்கன்னா எப்படி பதிவுகள் போடலாங்கிற மாதிரி நாங்களும் பல ஆராய்ச்சிகள் செய்து பதிவுகளை உங்களுக்கு பதிவிடுறோம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.